ஒரு சிங்கமும் நரியும் கரடியும் ஃப்ரெண்டு, மூணும் வாக்கிங் போச்சு. சிங்கம், நரி, கரடி. கரடி போகும்போது சிங்கத்துக்கிட்ட சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நடந்துட்டோம், ரொம்ப பசி எடுக்குதுன்னுச்சு. சிங்கம் இல்லை அவ்வளோதானே வெயிட் அப்படின்ச்சு. ஒரு புலி போச்சு. சிங்கம் நேராக போச்சு, புலி அடிச்சுது, தூக்கின்னு வந்தது. இந்தா பசிக்குதுன்னல கொடு. சிங்கம் ஒரு வார்த்தை சொல்லிச்சு கரடிக்கிட்ட, நம்ம மூணு பேருக்கும் சமமாக பங்குடு அப்படின்ச்சு. இந்த கரடி என்ன பண்ணுச்சு சார், சின்சியராக போய் அந்த எவ்வளோ பெரிய புலி உடம்பு மூணாக சரி பாதி மூணு, 1/3 1/3 1/3 வச்சுது. சிங்கம் திரும்பி பார்த்தோன்னே சிங்கம் கோவம் வந்துடுச்சு. என்னன்னா, ஏண்டா கூட கூட்டின்னு வரேன், ஏதோ பசிக்குதுன்னு நோகாமல் மரத்து நிழலில் உட்காந்துன்னு இருந்தீங்க, நான் போய் புளியை துரத்தி அடித்து அது கூட சண்டை போட்டு எடுத்துன்னு வந்து ஒரு பேச்சுக்கு சொன்ன சரிசமமாக பங்குடுன்னு, அதுக்காக மூணும் சரியாக பங்குடுறியான்னு கோவம் வந்து கரடியை ஒன்று போட்டுது. கரடி செத்து போச்சு. சிங்கம் என்ன பண்ணிச்சு, நிறைய கூப்பிட்டுது. கரடி புலி ரெண்டு பாடி இருக்குது, ரெண்டு பேருக்கும் சரிசமமாக பங்கு போட்டுருந்துச்சு. நரி என்ன பண்ணிச்சு, எல்லா கறியும் ஒரு பக்கம் வச்சிச்சு, கொஞ்சோண்டு கறியும் ஒரு எலும்பு துண்டியாக இருந்து வச்சுது. சிங்கங்கிட்ட கேட்டது, சிங்கம் கேட்டது, சரிபாதியாக பிரிச்சுட்டா? ஆமாம் ராஜா, இந்த நிறைய இருக்கிறது உங்களுக்கு, கம்மியாக இருக்கிறது எனக்கு, சரி பாதி அப்படின்ச்சு. சிங்கத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆமாம், எப்படி கரெக்டாக தெரியுது இது, இந்த மாதிரி சரியாக பங்குட நீ யார்கிட்ட கற்றுக்கினேன்ச்சு. <laughs> கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கரடி கிட்ட கற்றுக்கிட்டேன்ச்சு. சூழ்நிலைக்கேற்ப முடிவுகளை எடுக்க வேண்டும் சார். எவன் முன்னுக்கு வருவான், எவன் முதன்மைக்கு வருவான், எவன் தலைமை தாங்குவான், கொஞ்சமாச்சும் அவனுடைய மனதில் தூய்மை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற முடியும். தலைமை பொறுப்பை வர வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு தேர் போச்சு, அன்னைக்கு தேர் விழா ஊரில் தேர் போச்சு, போயிட்டு ஒரு ரவுண்டு முடிச்சுட்டு மாட வீதிக்கு வந்து நின்று போச்சு. தேரடிக்கு நிலைக்கு வந்து நின்றுது. அந்த பக்கமாக ஒரு குப்பலாரி வந்தது. குப்பலாரி தேரை பார்த்தது, பார்த்துட்டு சொல்லிச்சு, இந்த ஜனங்கள்லாம் நன்றி கெட்டவனுங்க இருந்துச்சு. யாரு? குப்பலாரி. ஏன்னா பின்ன, நான் டெய்லி தெரு தெருவா போய் அவனுக்கு போகிற குப்பையெல்லாம் எடுக்கிறையா, ஒரு நாள் நான் போகலனாலும் எல்லாம் கத்துவானுங்க, நேற்று வரல நேற்று வரலன்னு. டெய்லி அவங்களுடைய அழுக்கெல்லாம் நான் குப்பையெல்லாம் நான் தான் எடுத்து போகிறேன். ஆனால் நீ சொகுசாக ஒரே ஒரு நாள் தான் சுற்றி வர. ஆனால் இந்த ஜனங்க எவ்வளோ நன்றி கேட்டவங்க பாரு, உன்னெல்லாம் பார்த்தா கையெடுத்து கும்புறான், நீ வருஷத்துக்கு ஒரு நாள் வர, உன்னை பார்த்தா ஜனங்கள்லாம் கையெடுத்து கும்புறான், ஆனால் என்னை பார்த்தா மூக்க மூடுறான். இத்தனையும் அவனுக்கு நான் சர்வீஸ் பண்ணுறேன். இந்த ஜனங்கள்லாம் முட்டாளுங்கன்னா. யாரு? குப்பலாரி சொல்லிச்சான். தேர் சொல்லிச்சான், ஜனங்க அப்படி சொல்லாதடா, ஜனங்க என்ன கும்புறாங்கன்னா எனக்காக இல்லை, நான் என் உள்ளே தெய்வத்தை வைத்திருக்கிறேன், நீ உள்ளே குப்பையை வைத்திருக்கிறாய். யார் உள்ளே தெய்வம் இருக்கிறதோ அவர்கள் தான் வணங்கப்படுவார்கள். அதான் உண்மை. ஆக முதன்மை வருவது, தலைமைக்கு முதன்மை வருவது என்பது வேறு, அதை தக்க வைப்பது என்பது வேறு. தக்க வைப்பது தான் ரொம்ப கஷ்டம் சார். அடிச்சு பிடிச்சி முன்னுக்கு வந்துடலாம், அந்த பொசிஷன்லேயே இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ராக்ஃபெல்லர் என்று இப்போ தான் கேட்ஸு பில் கேட்ஸ்லாம் இருந்தான். அந்த காலத்தில் மிகப்பெரிய கோட்டீஸ்வரர் ராக்ஃபெல்லர். ராக்ஃபெல்லர் ஃப்ளைட்டில் போகிறாருங்க. பக்கத்தில் ஒரு இளைஞன் சீட்டில் இருக்கான். எங்கள் சுகி அண்ணா சொன்ன கதை இது. பக்கத்தில் சீட்டில் ஒரு இளைஞன் இருக்கான். ராக்ஃபெல்லர் ஏறி முடிஞ்சு பறந்துன்னு இருக்காரு. அப்பவும் ஏதோ வேலை செஞ்சுன்னு இருக்காரு. இவனுக்கு தாங்க முடியல. அவனுக்கு தெரியும் இவர் ராக்ஃபெல்லர்னு. அப்போ ராக்ஃபெல்லர்கிட்ட இந்த பையன் கேட்டான், சார் நீங்கள் இந்த நாட்டிலேயே உலகத்திலேயே பெரிய கோடீஸ்வரர், நானே என்ஜாய் பண்ணின்னு வரேன், நீங்கள் என்னங்க இங்கே வந்து உட்காந்து இங்கேயும் பிரயாணத்துலேயும் வேலை செஞ்சுன்னு இருக்கிறீங்க. அப்போ ராக்ஃபெல்லர் சொன்னாராம், தம்பி பிளேனுக்கு வந்து 4 என்ஜினு, டேக் ஆஃப் போது 4 என்ஜினும் ஒர்க் பண்ணும். இப்போ நம்ம மேலே வந்துட்டோம், ஆனாலும் 2 என்ஜின் ஒர்க் பண்ணும். சரி நம்ம தான் மேலே வந்துட்டோமே, என்ஜின் ஆஃப் பண்ணிடலாமான்னாராம். அது எப்படிங்க ஆஃப் பண்ணால் கீழே விழுந்துருமே. நான் மனுஷனா அப்படி தான். டேக் ஆஃப் போது ரொம்ப உழைக்கணும், ஒன்ஸ் மேலே வந்துட்டாலும் உழைக்கணும், அப்போ தான் தன்னுடைய நிலையை தாங்கள் வைத்திருக்க முடியும் என்று சொன்னார். ஆகவே வைய தலைமை கொள் என்று பாரதி சொன்னது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தான். நீங்கள் வையம் தலைமை கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் மனதிலே தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. நம்மை நாமே ஆளுகின்ற திறமை இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நம் கையில் என்று இணைக்க வேண்டும். நம்மால் முடியும் என்ற திறமை வேண்டும். எதிர்காலத்துடைய திட்டம் வேண்டும். தோல்வியை கண்டு துவளக்கூடாது, தாழ்வு மனப்பான்மை கூடாது. உங்களுடைய மொழி உங்களுக்கு கௌரவத்தை கொடுக்க வேண்டும். புதிய சிந்தனைகள் வேண்டும், மனப்பக்குவம் வேண்டும், மன தூய்மை வேண்டும், தலைமையை தக்க வைக்கின்ற குணம் வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.